அஸ்ஸலாமு அலைக்கும். என் இனிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, நான் இவ்விடத்தில் எனது பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. நான் கொழும்பை தற்காலிக வசிப்பிடமாக கொண்டுள்ளேன். எனக்கு இரு ஆண் பிள்ளைகள் இருக்கின்றனர். நான் கடந்த 6 வருடத்துக்கு மேலாக என் கணவரிடமிருந்து தகுந்த காரணத்துக்காக விவாகரத்து பெற்று என் குடும்பத்தாரின் ஆதரவின் கீழ் எனது இரு பிள்ளைகளுடன் வாடகை வீடொன்றில் வசித்து வருகிறேன். கடந்த நவம்பர் மாதம் என் குழந்தைகளையும் என்னையும் பராமரிக்கும் முகமாக நமது புனித மார்க்கமான இஸ்லாத்தினை முற்றிலும் தழுவி வந்த ஒருவரை நான் மறுமணம் புரிந்துள்ளேன். அவர் பெரும் வட்டிக்கடன் தொகையினால் மூழ்கியிருக்கிறார். ஏற்கனவே அவர் பெரும் கடன் தொகையையும் வட்டி வீதத்தையும் செலுத்தி வந்தார். எனினும் என்னை மறுமணம் முடித்தமையினால் அவரது கடன் பளுவை குறைக்கும் வண்ணம் எனது நண்பி அவரது வீட்டு பத்திரத்தினை அடமானம் வைத்து தந்தார். அதாவது 3.5 லட்சம் ரூபாய்க்கு 10 வீதப்படி மாதாந்தம் 35,000 ரூபாய் வட்டி பணத்தை நாங்கள் இப்போது செலுத்தி வருகிறோம். எனது கணவர் 16 வருட காலமாக ஒரு ஹோட்டல் ஒன்றில் வேலை புரிகிறார். மாஷா அல்லா என்று ஒரு நாளைக்கு 1300 ரூபா பணம் அவருக்கு கிடைக்கிறது. அதாவது மாதாந்தம் 39 ரூபாய் சம்பாதிக்கிறார் அவர். ஆனாலும் வட்டி எனும் அபாயத்தில் நாங்கள் இருப்பதால் எனது நண்பியின் வீட்டிற்கு பாதகம் வராது மாதாந்தம் 35,000 ரூபா வட்டியை நாம் கட்டுகிறோம். இதனால் மிகவும் மன அழுத்தத்துடனும் மிகவும் பெரிய கஷ்டத்துடனும் நாங்கள் இப்போது வாழ்ந்து வருகிறோம். நான் எனது வீட்டிலும் அவர் கடையிலும் தங்கியிருக்கிறார். காரணம், எமது வீட்டின் சூழ்நிலை, வீட்டின் வசதியின்மை காரணமாக அவருக்கு எமது வீட்டில் வந்து தங்கக்கூடிய நிலை இல்லை. அத்தோடு அவரது வருமானத்தின்படி எனது நண்பியின் வீட்டை மீட்பதற்காக வட்டி பணத்தை கட்டுவதற்கு மாத்திரமே அவரது பணம் போதுமாக அமைகின்றது. எங்களுக்கு வீடொன்று வாடகைக்கு எடுத்து அமரும் அளவிற்கு வசதி வாய்ப்புகளும் இல்லை. இஸ்லாத்தில் தழுவி வந்த அவருக்கு ஹராத்திலிருந்து விடுபடுவதற்கு நல்வழி காட்ட முடியாமல் நான் மிகவும் தவித்துக் கொண்டிருக்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்கும் அன்பார்ந்த பெரியவர்களே, அல்லாஹ்விற்காக எமக்கு உதவ முன்வாருங்கள். எனது நண்பியின் வீட்டு பத்திரத்தை நீங்கள் மீட்டெடுங்கள். நாங்கள் மாதாந்தம் இயன்ற அளவு தொகையை நாங்கள் உங்களுக்கு வழங்கி சரி அதை நாங்கள் மீண்டும் மீட்டுக்கொள்கிறோம். மதிப்புக்குரியவர்களே, எனது இந்த வாய்ஸ் ரெக்கார்டுடன் நான் உங்களுக்கு ஆதாரபூர்வமான ஆவணங்களையும் நான் வழங்க தயாராக உள்ளேன்.
உங்களால் முடிந்த அளவு தொகையினை எனது கணவரின் அக்கவுண்ட் நம்பருக்கு சரி நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் பரக்கத் செய்வான். தயவு செய்து உங்களை இறைஞ்சி கேட்கிறேன், எனது இக்கோரிக்கையை நிராகரிக்க வேண்டாம். எனக்காக அல்லாவிடினும் இஸ்லாத்துக்கே ஏற்று வந்த என்னையும் என் பிள்ளைகளையும் ஏற்ற என் கணவருக்காக அவரை இந்த ஹராத்திலிருந்து, இந்த அபாய குழியிலிருந்து மீட்டெடுப்பதற்கான தொகையை தயவு செய்து ஓரளவேனும் நீங்கள் உங்களது வருமானத்தினால் எங்களுக்கு வழங்கி எங்களை இந்த ஹராத்திலிருந்து பாதுகாத்து தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான சகல ஆவணங்களையும் நாங்கள் உங்களுக்கு எந்நேரமும் எந்த வடிவிலும் நாங்கள் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம். வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக நான் சொல்வது அனைத்து விஷயங்களும் உண்மை. எனது கணவரின் பெயர் கே மகேந்திரன். அவர் தற்போது இஸ்லாத்தை ஏற்று அப்துல்லா என்ற பெயரில் மாறியிருக்கிறார். அவருக்கு கடையில் அவர் தங்கியிருப்பதால் இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கிற நிலைமை கூட எனக்கு இல்லை. அத்தோடு அவர் ஹராத்தில் வேற வட்டி கட்டிண்டிருக்கிறார். அது வேற மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. ஒரு வீடு எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு கூட எங்களுக்கு கஷ்டம். அவர் சம்பாதிக்க இல்லை என்று நான் கூறவில்லை, ஆனாலும் அந்த சம்பளம் முழுவதும் வட்டிக்கு தான் போகின்றது. ஆகவே உங்களை இறைஞ்சி கேட்கிறேன், அல்லாஹுக்கு மேலாக எங்களுக்கு அல்லாஹ்வை பொருந்தி எங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்கள். அவரது வங்கி இலக்கமானது கே மகேந்திரன் 076020173280, ஹட்டன் நேஷனல் பேங்க். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், கே மகேந்திரன் 076020173280, ஹட்டன் நேஷனல் பேங்க். அல்லாஹ்வின் பேரில் எங்களுக்கு உதவி இந்த ஹராத்திலிருந்து காப்பாற்றும்படி உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன். எனக்காக இல்லை என்றாலும் எனது பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கைக்காக, எனது கணவர் மார்க்கத்தை அறிந்து அல்லாஹ்க்காக வந்து இந்த பயணத்தை நல்லபடியாக நீடிக்கிறதுக்காக நீங்கள் உதவி செய்வீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த கோரிக்கையை கெஞ்சி மன்றாடி உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அல்லாஹ்வோட அருளோட நீங்கள் யார் யார் சரி உங்களோட வருமானத்தில் சிறிய ஒரு பகுதியேனும் தந்து உதவி எங்களை இந்த பிரச்சனையிலேருந்து எங்கள் அனைத்து முஸ்லீம் சகோதர சகோதரிகளும் எங்களை உயர்த்துவீங்கன்ற நம்பிக்கையில் நான் இது உங்களுக்கு சொல்கிறேன். வஸ்ஸலாம்.